டெய்லி லைஃப்க்கு தேவையான உங்கள் காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ணி தரக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நான் டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். ஒரு 2-3 போல் டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அதை நல்லா இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. அது மேலே பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. நல்லா இந்த லிக்விட் ஊற்றுனது பிறகு இந்த டிஷ்யூ பேப்பரை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷ்யூ பேப்பரை ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ட்ரை ஆன பிறகு தான் நம்ம பயன்படுத்தணும். இது நல்லா காஞ்ச பிறகு நல்லா நீளமாக இருக்கிற இந்த டிஷ்யூ பேப்பரை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷ்யூ பேப்பர் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு ஜிப்லாக் கவரில், அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. இதை நம்ம வெளியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இல்லை வெளியில் எங்கேயாவது போகும்போது கையெல்லாம் கழுவுறதுக்கு சோப் இல்லாத நேரத்தில் ஒரு பேப்பர் சோப்பாக இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கவரில் போட்டுட்டு உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கும் போது அதிக இடத்தையும் அடைக்காது. வேஸ்டான டிஷ்யூ பேப்பர் இருந்தால் இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம கிச்சனில் மரத்திலான பொருட்கள் நிறையா யூஸ் பண்ணுவோம். இந்த பொருட்களை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண இதோட ஷைன் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி மரத்திலான பொருட்களுக்குள்ள பூச்சி கூட பிடிக்குங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் அவாய்ட் பண்ண இந்த விஷயத்த செஞ்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வினிகர் நேச்சுரலாகவே பூச்சி போட்டு அண்டை விடாதுங்க. அது மட்டும் இல்லை, தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கிறதுனால நம்மளோட இந்த மாதிரி மரத்திலான பொருட்களுக்கு இமீடியட்டான ஒரு ஷைன் கிடைக்கும். இதனால நம்ம பொருட்கள் பழசாகாது, எப்பயும் புதுசாக மெயின்டைன் ஆகும். பூச்சி பிடிக்காமல் ரொம்ப ஹைஜீனாகவும் க்ளீனாகவும் இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். எப்போ அப்ளை பண்ணணும்னு கேட்பீங்க. இந்த மாதிரி இருக்கிற பொருட்களை வாஷ் பண்ண பிறகு ஈரம் இல்லாமல் நல்லா துடைச்ச பிறகு இந்த லிக்விடை நீங்கள் பூசி விடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். மீனெல்லாம் கழுவுனோன்னா கழுவின பிறகு நம்ம கைகளில் நம்ம ட்ரெஸ்ஸு மேலேருந்து ஒரு விதமான கெட்ட வாடை வீசும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இதை மட்டும் செய்யுங்க. மீன் கழுவுறதுக்கு முன்னாடி உங்கள் கைகளில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உங்கள் கை ஃபுல்லாக பூசிக்கோங்க. இந்த மாதிரி பூசின பிறகு எப்பயும் போல் நீங்கள் மீன் வாஷ் பண்ணலாம். மீன் மட்டும் இல்லைங்க, கருவாடு, மட்டன், சிக்கன்னு எந்த நான்வெஜ் வாஷ் பண்ணாலும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இதனால இதை வாஷ் பண்ண பிறகு நம்ம கையில், உடம்பு மேலேன்னு எந்த வித கெட்ட வாடையும் அடிக்காது.
அடுத்த டிப்புக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினதும் எடுத்துக்கலாம். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் சேர்த்துக்கோங்க. இந்த ஆலோவேரா ஜெல் கூட அடுத்து நான் சேர்க்கறது விளக்கெண்ணெய்ங்க, அதாவது கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. இது ஒரு 2 துளி அளவு எடுத்திருக்கேன். இதை நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஆலோவேரா ஜெல் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வாசலினும் எடுத்துக்கலாம். வாசலின், ஆலோவேரா ஜெல், ஆமணக்கு எண்ணெய், இது மூணையும் நல்லா கலந்து இந்த மாதிரி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. இது தொட்டு பார்த்தாலே இந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் உங்களோட ஸ்கின் டைட்னிங்க்கு யூஸ் பண்ணலாம். வயசானா நம்ம முகத்தில் சுருக்கங்கள் வரும், அதை மறைய வைக்க இந்த க்ரீமை பூசலாம். அது மட்டும் இல்லை, காது ஓட்டை இந்த மாதிரி கிழிஞ்சு ரொம்ப பெருசாக நீளமாக தொங்குதுன்னா அதுக்கு தையெல்லாம் போடாமல் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி காது ஓட்டையோட முன் சைடு பின் சைடு இந்த மாதிரி பூசிக்கோங்க. கம்மல் கழட்டி வச்சுட்டு செய்யுங்க. இதை நீங்கள் பூசின பிறகு நல்லா ஒரு 12 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. காலையில் இதை வாஷ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் கம்மல் போட்டுக்கலாம். தொடர்ந்து ஒரு 10-15 நாள் செய்யும் போதே நல்லாவே உங்களுக்கு அந்த காது ஓட்டையோட அளவு சின்னதாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இடியாப்பம்லாம் செஞ்சோன்னா இந்த மாதிரி மாவு பிழிஞ்ச பிறகு இடியாப்ப அந்த குழலில் மாவு மீதமாக இருக்கும். இதனால கடைசியாக நம்ம மாவு பிழியும் போது கொஞ்சம் மாவு நமக்கு வேஸ்ட் ஆகுற மாதிரி ஆகுங்க. இந்த மாதிரி மாவு வேஸ்ட் ஆகாமல் இடியாப்ப மாவு எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக பிழியறதுக்கு இதை மட்டும் செய்யுங்க. எப்பயும் போல் இடியாப்ப அச்சை உள்ளே போட்டுட்டு மாவையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இடியாப்ப அச்சு கூடவே இன்னுமே நிறைய அச்சுக்கள் இருக்கும். அதாவது இந்த மாதிரி விதவிதமான அச்சு இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு அச்சு தட்டை எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு ஃபில் பண்ண பிறகு அந்த அச்சு தட்டை இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த இடியாப்ப அச்சை க்ளோஸ் பண்ணிடுங்க. இது போல் செய்கிறதுனால அந்த மாவோட கீழ் சைடு மேல் சைடு ரெண்டுமே அச்சு தட்டு இருக்கும். இது நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுனால மாவு எல்லாமே நமக்கு ஈஸியாக பிழிய வரும், கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இனி இடியாப்பம் பிழிய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி 2 அச்சு யூஸ் பண்ணுங்கள். இதனால மாவு எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்த முடியும். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதுங்க. உங்கள் வீடு எப்பயுமே பளிச்சுன்னு பளபளன்னு மின்னும். இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஹேண்ட் வாஷ் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இந்த 2 கலவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இந்த லிக்விடை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம போட்டிருக்க அந்த ஹேண்ட் வாஷ், பேக்கிங் சோடா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இது கூட ஒரு பாதி எலுமிச்சை பழத்தையும் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட லிக்விட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு பலவிதமாக யூஸ் பண்ணலாம். இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில், அப்படி இல்லைன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. உங்கள் கிச்சனில் இருக்கிற அடுப்புலேருந்து கிச்சன் கவுண்டர் டாப்பு, ஃப்ரிட்ஜு, கபோர்டுன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு லிக்விட் போதுங்க.
இந்த லிக்விட் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நம்ம வீட்டில் இருக்கிற ஹேண்ட் வாஷ் இருந்தாலே இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதனால நம்ம அடுப்பும் நமக்கு க்ளீனாக இருக்கும். இந்த ஹேண்ட் வாஷ்னால இதோட ஸ்மெல்லுக்கு நம்ம கிச்சன் ஏரியாவில் பல்லி, எறும்பு, கரப்பாம்பூச்சி போன்ற பூச்சியோட தொல்லையும் இருக்காது. இது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் நேச்சுரலாகவே கிருமிகளை விரட்டக்கூடிய தன்மை இருக்குது. இதனால நம்ம கிச்சனில் எந்தவித பூச்சி பொட்டும் வராது. நம்ம கிச்சன் மட்டும் இல்லைங்க, நம்ம வீடு ஃபுல்லாகவே இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். எப்போல்லாம் பாத்திரம் தேய்க்கிறீங்களோ அப்போல்லாம் இதை செய்யுங்க. இதனால உங்கள் சிங்க்கில் இந்த மாதிரி பிளாக் ஆகாது. அதாவது சிங்க்கில் தண்ணி இந்த மாதிரி தேங்கி நிற்காது. தண்ணி ரொம்ப வேகமாக வெளியில் போகும். எப்போல்லாம் நீங்கள் பாத்திரம் தேய்க்கிறீங்களோ பாத்திரம்லாம் தேய்ச்சி முடித்த பிறகு ஒரு சிரட்டை எடுத்துக்கோங்க. இதை இந்த சிங்க் ட்ரைனர் மேலே வச்சு இது போல் கவிழ்த்து வைங்க. அதாவது கொட்டாங்குச்சியை இது போல் கவிழ்த்து வைங்க. இப்போது நீங்கள் இதை இந்த மாதிரி எடுத்து எடுத்து மூடி மூடி தரங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நல்லா ஒரு வேகமான ப்ரெஷர் கிடைக்கும். இதனால அந்த சிங்க் பைப் லைனில் அடைச்சிக்கிட்டு இருக்க அந்த வேஸ்டெல்லாம் வெளியில் வேகமாக போகுங்க. எதுவும் தேங்கி நிற்காது. இதனால தண்ணி நமக்கு வேகமாக வெளியில் போகும். அடிக்கடி இந்த மாதிரி சிங்க் பிளாக் ஆகாமல் இருக்க, சிங்க் நமக்கு கெட்ட வாடை வராமல் இருக்க இந்த மாதிரி ஒரு சிரட்டையை பயன்படுத்துங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. குறிப்பாக நிறையா லேடிஸ்க்கு இந்த டிப்ஸ் உபயோகமாக இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் குழம்புக்கு போடுற மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் நேச்சுரலாகவே கிருமி நாசினிங்க. இது கூட நான் எடுத்துருக்கிறது ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு. இந்த ரெமெடிக்கு நீங்கள் கல்லுப்பு தான் சேர்க்கணும், தூள் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மஞ்சத்தூள் உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளும் சூடு ஏற ஏற ஒரு விதமான வாசனை வருங்க. நல்லா இதோட வாசனை வந்த பிறகு, நல்லா இது சூடு ஏறின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரையும் இதை வறுக்கணும். இதை நீங்கள் வறுக்க வறுக்கவே ஒரு விதமான மருந்து ஸ்மெல் இதிலிருந்து வருங்க. அந்த ஸ்மெல் வந்த பிறகு அடுப்பை நீங்கள் அணைச்சிடலாம். இப்போ இந்த மஞ்சத்தூள் உப்பு இது ரெண்டையும் சூடாக இருக்கும்போதே ஒரு சுத்தமான காட்டன் துணியில போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த துணியை ஒரு மூட்டை போல கட்டி சுருட்டி எடுத்து இதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதோட சூடு ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்குங்க.
கோங்க.
அவ்வளோ சீக்கிரம் சூடு குறையாது. இந்த மூட்டையை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். பொதுவாக நாள் பூரா வேலை செஞ்சவங்களுக்கு நைட் டைமில் தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் குடைச்சல் இருக்குங்க. ஒரு சில லேடிஸ்க்கு முதுகு வலி, இடுப்பு வலி இருக்கும். சில பேர் அடிக்கடி தலை குளிக்கிறதுனால, அடிக்கடி வெயிலில் அலைகிறதுனால தலை ரொம்ப பாரமாக இருக்குங்க. அடிக்கடி சில பேருக்கு நீர் கோர்த்துக்கும். அப்படி நம்ம உடம்புல ஏற்படுற பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மஞ்சத்தூள் உப்பு கலந்த இந்த மூட்டை போதுங்க.
இதனால வெது வெது சூடு வந்த பிறகு உங்களுக்கு எந்த இடத்துல உடம்புல பிரச்சனையோ அந்த இடத்துல ஒத்தடம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒத்தடம் கொடுக்கறதுனால அந்த இடத்துல இருக்கிற வலி, வீக்கம், இரத்தக்கட்டு எதுவாக இருந்தாலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பொதுவாக லேடிஸ்க்கு அதிக நேரம் நின்றுக்கிட்டே சமையல் பண்ணுறதுனால, இல்லை அதிக நேரம் நம்ம ஏதாவது காரணத்தால் நின்றுட்டே வேலை செய்வோம். இந்த மாதிரி ரீசன்னால் நம்ம கால், கை, இடுப்பு எல்லாம் வலிக்குங்க. இந்த மாதிரி டைமில் மாத்திரை மருந்துன்னு எடுத்துக்காம இயற்கையான இந்த முறை பயன்படுத்தும் போது உடம்புல இருக்கிற அந்த பிரச்சனையும் சரியாகும். இதனால நமக்கு எந்தவித சைடு எஃபெக்டும் வராது. இதுக்குன்னு காசு செலவு பண்ணி டாக்டர் கிட்ட போகணுங்கிற அவசியமும் இருக்காது. இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் இருந்ததுன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் உடம்புல கை கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, முட்டி வலி, தலைவலி இருக்குதோ கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. இது ரொம்பவே ரிலாக்ஸ் பண்ணும். குறிப்பாக சில பேருக்கு நைட்டில் தூக்கம் வராது. அப்படிப்பட்டவங்க கால் பாதத்துலலாம் இதை ஒத்தடமாக கொடுக்கும்போது ரொம்பவே நம்ம உடம்பு ரிலாக்ஸ் ஆகும். இதனால நல்ல ஒரு தூக்கமும் வரும். இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அகலமான பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வாசனைக்கு கம்ஃபர்ட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு டேபிள் எடுத்துக்கலாங்க. அந்த டேபிளில் ஒரு அரிசி பை, அப்படி இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவர் இருந்தால் அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த அரிசி பை மேலே கொஞ்சமாக மணல் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் வெளியில் மணல் இருந்ததுன்னா அதை எடுத்து இந்த அரிசி பை மேலே போட்டுக்கோங்க. இதுக்கும் மேலே நல்லா தடிமனாக இருக்கிற மாதிரி ஒரு போர்வை இருந்தால் அதை எடுத்து போட்டுக்கோங்க. அதை அந்த அரிசி பை சைஸுக்கு தகுந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி போட்டுட்டுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்ஃபர்ட் கலந்த இந்த தண்ணியை பெட்ஷீட் ஃபுல்லாக சுற்றி ஊற்றி விடுங்க. இப்போ இந்த பெட்ஷீட் நல்லா ஈரமாக இருக்கும். அடியில் இருக்கிற அந்த மணலும் ஈரமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஊற்றி வச்சுருக்கிறதுனால நம்ம வீடை நம்ம சில்லுன்னு வச்சுக்க முடியும். குறிப்பாக நம்ம வீட்டில் வெயில் காலத்தில் நம்ம ஹால்லெல்லாம் உட்காரவே முடியாது. நம்ம ரூமில் ஏசி இருக்குங்க, ஆனால் ஹால்லெல்லாம் நமக்கு ஏசி இருக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம ரூமை சில் பண்ணுறதுக்கு, நம்ம ஹாலை சில் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற டேபிள் ஃபேனை இந்த டேபிளுக்கு முன்னாடி வச்சுடுங்க. இந்த டேபிள் ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்று இந்த ஈரமான பெட்ஷீட்டில் படும்போது நல்லா குளுமையான காற்றாக கிடைக்கும். இதனால நம்ம வீடு ஃபுல்லாகவே நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. டேபிள் ஃபேன் இல்லாத பட்சத்தில் சீலிங் ஃபேனுக்கு கீழேயும் நீங்கள் வைக்கலாம். இதனால ஏசி யூஸ் பண்ணுங்கிற தேவை இருக்காது. உங்கள் வீட்டு ஹால் ரூம்னு எங்கனாலும் இதை வைக்கலாங்க. நம்ம வீட்டில் ஏசி இல்லைனாலும் ஏசி ரிப்பேர்னாலும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதனால் உங்கள் வீடு ரூம் சில்லுன்னு இருக்கும். அடுத்தது நிறைய பேருக்கு வெயில் காலத்தில் முகத்தில் இந்த மாதிரி ரேஷஸ் அடிக்கடி முகப்பரு வரும்.
போல இருக்குங்க.
இந்த மாதிரி கண்ணை சுற்றி கருவளையம், முகம் ஒரு மாதிரி கருமை படிஞ்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம பியூட்டி பார்லரில் போவோம். அப்படி பியூட்டி பார்லர் போகாமல் எந்த வித க்ரீமும் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதனால வெயில்னால் வரக்கூடிய கரும்புள்ளி, முகப்பரு, முகத்து அடிக்கடி கருமையாகிறது, இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். இதை செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது மசூர் டாலுங்க. அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே இன்னொரு பவுலில் ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு 6-7 போல் பாதாம், இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற விட்டுருங்க. நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. அடுத்த நாள் இந்த 2 பொருளையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இப்போ தனித்தனியாக அரைச்சிருக்கேன். நீங்கள் செய்யும்போது இதை சேர்த்தே அரைக்கலாம். இப்போ நான் மசூர் டால் அரைச்சி அதோட சாறை மட்டும் தனியாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்திருக்கேன். ரெண்டாவது நான் ஏற்கனவே சொன்னால் போல் இந்த மாதிரி பாதாமையும் கசகசாவையும் எடுத்துக்கிறேன். பாதாம் நீங்கள் சேர்க்கறதுக்கு முன்னாடி தோல் உரிச்சிட்டு அரைச்சிக்கோங்க. மசூர் டால், பாதாம், கசகசா இது மூணையும் ஒன்றா ஊற வச்சு ஒன்றாவே நீங்கள் அரைக்கலாங்க. இப்போ நம்ம இதையும் வடிகட்டி இதோட பால் மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த 2 பொருளையும் கலந்து வச்சுக்க போகிறோம். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். இது உங்கள் ஸ்கின்னுக்கு நேச்சுரலாகவே நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்குங்க. உங்கள் ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ், அழுக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணும். நம்ம எடுத்திருக்க இந்த 2 பொருள் கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. ஸ்கின்னை நேச்சுரலாக கலர் பண்ணுறதுக்கு, நம்ம ஸ்கின் எப்பயும் பளபளன்னு ஷைனாக மின்னுறதுக்கு இந்த 3 பொருளும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கடைசியாக இதில் நான் சேர்த்துருக்கிறது தேங்காய் எண்ணெய். இப்போ நம்ம இந்த கலவையை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் 2 பியர் சோப் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய சோப் பேஸ் வாங்கி பயன்படுத்தலாங்க. அது இன்னுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்த இந்த 2 சோப்பையும் துருவி எடுத்திருக்கேன். இந்த துருவன சோப்பை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரத்தை தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் இந்த சோப்பு இருக்க பாத்திரத்தை நடுவில் வச்சுடுங்க. என்கிட்ட இருக்க சோப் மோல்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் பூசியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தால் அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இந்த சோப் நல்லா உருகி இருக்கும். உருக ஆரம்பிக்க பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க மசூர் டால், பாதாம், கசகசா கலந்த இந்த சாறையும் இதில் சேர்த்துடுங்க. சேர்க்கும் போது இதோட கலர் இது போல் மாறி வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சூடாக இருக்கும் போதே மோல்டில் ஊற்றி செட் பண்ணிவிடுங்க. 2-3 மணி நேரத்துலேயே நமக்கு சோப்பு கிடச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால நம்ம காசு மிச்சமாகும், நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின்னை கேர் பண்ண மாதிரியும் ஆகும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.